Hi friends, welcome back to AHL Maths. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா percentage and simple interest இதோட introduction தான் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? தமிழில் பர்சன்டேஜை வந்து சதவீதம் அப்படின்னு சொல்லுவோம், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை தனி வட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பர்சன்டேஜை பற்றி பார்த்துடலாம். ஓகேங்களா? பர்சன்டேஜ்னால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது ஃப்ராக்ஷனில் ஒரு நம்பரை கொடுத்துட்டு அதை வந்து பர்சன்டேஜாக வந்து கன்வெர்ட் பண்ண சொன்னாங்கன்னா எப்படி கன்வெர்ட் பண்ணுறது, அப்புறம் வந்து பர்சன்டேஜில் கொடுத்துட்டு அதை எப்படி வந்து ஃப்ராக்ஷனில் கன்வெர்ட் பண்ணுறது, டெசிமலில் வந்து கொடுத்துட்டு அதை வந்து கன்வெர்ட் பண்ணுறது, அதுக்கப்புறம் ரேஷியோவில் வந்து கொடுத்துட்டு அதை எப்படி வந்து கன்வெர்ட் பண்ணுறது, இன்க்ரீஸ் டிக்ரீஸ்னு வந்து ஒரு மெத்தட் இருக்குது, அதை வந்து எப்படி வந்து பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணுறது, ப்ராஃபிட் அண்ட் லாஸ், இதில் இருந்து எல்லாமே நம்ம வந்து பேசிக்லேருந்து எல்லாமே ஃபுல்லாக வந்து பர்சன்டேஜில் வந்து பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பர்சன்டேஜ் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து டினாமினேட்டரில் 100 இருக்கிற ஒரு ஃப்ராக்ஷனை தான் வந்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? டினாமினேட்டரில் வந்து 100 இருக்கிற ஒரு ஃப்ராக்ஷனை தான் வந்து பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம். பர்சன்டேஜ் இந்த கொஸ்டின்லேயே வந்து இருக்குது பாருங்கள். பெர் சென்னு, சென்னுனா செஞ்சுரி, செஞ்சுரினா 100%, செஞ்சுரினா 100%. ஓகேங்களா? பர்சன்டேஜ் வந்து denoted by the symbol of இது, இந்த சிம்பிளை தான் வந்து பர்சன்டேஜ் அப்படின்னு நம்ம டினோட் பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பாருங்கள், 1% அப்படின்னா 1/100, அதாவது 100ல் 1%. ஓகேங்களா? ஸோ இப்போ இதே வந்து 50% அப்படின்னு சொன்னாங்கன்னா 50/100, அதாவது 100ல் 50%, 100ல் 50%. ஓகேங்களா? ஸோ இதே 80% அப்படின்னு சொன்னாங்கன்னா 80/100, 100க்கு 80%. ஓகேங்களா? ஸோ டினாமினேட்டரில் 100 இருக்கிற ஃப்ராக்ஷனை தான் வந்து நம்ம பர்சன்டேஜ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நம்பரை வந்து ஃப்ராக்ஷனில் கொடுத்துட்டு அதை வந்து பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ண சொன்னாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா கொடுத்துருக்க அந்த ஃப்ராக்ஷனை வந்து நியூமரேட்டர்லேயும் டினாமினேட்டர்லேயும் 100ஆல் மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், 1/5ன்னு இப்போ இது வந்து ஃப்ராக்ஷனில் இருக்குது. ஸோ இதை வந்து உங்களை பர்சன்டேஜில் வந்து கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த 1/5 நியூமரேட்டர் டினாமினேட்டர் ரெண்டுலேயும் 100ஆல் மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா?
1 hundreds are 100 divided by 5. இந்த 100 பதில் இங்கே பர்சன்டேஜ்னு எழுதிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ கேன்சல் பண்ணுங்கள். 5 ones are 5, 5 twos are 10. இந்த ஜீரோவை மேலே போட்டுக்கோங்க. ஸோ 20% ஓகேங்களா? அதாவது 1/5ன்னு ஃப்ராக்ஷனில் கொடுத்துட்டு அதை வந்து பர்சன்டேஜுக்கு கன்வெர்ட் பண்ண சொன்னாங்கன்னா நியூமரேட்டர்லேயும் டினாமினேட்டர்லேயும் 100ஆல் மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து பர்சன்டேஜ் வந்து கொடுத்துட்டு அதை வந்து ஃப்ராக்ஷனாக வந்து கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஒரு நம்பரை வந்து பர்சன்டேஜில் வந்து கொடுத்துட்டு ஃப்ராக்ஷனாக வந்து கன்வெர்ட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா டினாமினேட்டரில் 100 வந்து போடணும். ஓகேங்களா? ஸோ எக்ஸாம்பிள் பாருங்கள், 60%ன்னு இருக்குது. So 60 divided by 100. So இப்போ இதை கேன்சல் பண்ணுங்கள். மேலே ஒரு ஜீரோ, மேலே ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணியாச்சா? நெக்ஸ்ட்டு 6/10ன்னு இருக்குது. ஸோ இப்போ 2 டேபிளில் கேன்சல் பண்ணுங்கள். 2 5s are 10, 2 3s are 6. So நம்மளோட ஆன்சர் என்னது? 3/5. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி பர்சன்டேஜில் கொடுத்துட்டு ஃப்ராக்ஷனாக கன்வெர்ட் பண்ண சொன்னாங்கன்னா டினாமினேட்டரில் 100 போட்டு சிம்பிளிஃபை பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து டெசிமலில் வந்து கொடுத்துட்டு அதை வந்து பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா டெசிமலில் கொடுத்துருக்கிறத நம்ம 100ஆல் மல்டிபிள் பண்ணணும். 100%ஆல் மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? டெசிமலில் கொடுத்துருக்கிறத 100%ஆல் மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், 0.85, 0.85 இதை வந்து நம்ம பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ணணும். இன்ட்டு 100%. ஸோ இப்போ 85 divided by 100 into 100%. So இப்போ இது ரெண்டையும் கேன்சல் பண்ணுங்கள். 100 100, ரிமைனிங் வந்து 85 இருக்குது. ஸோ 85% ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி டெசிமலில் கொடுத்துட்டு பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ண சொன்னாங்கன்னா டெசிமலில் கொடுத்துருக்க நம்பரோட 100%ஐ மல்டிபிள் பண்ணணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ரேஷியோவில் கொடுத்துட்டு அதை வந்து பர்சன்டேஜாக கன்வெர்ட் பண்ண சொல்லுவாங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். எக்ஸாம்பிள் பாருங்கள், 4:1ன்னு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை என்ன பண்ணணும்னா 4ஐயும் 1ஐயும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும். 4 + 1 5. ஓகேங்களா? ஸோ இப்போ 4/5 1/5. ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டுக்கும் நம்ம வந்து பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு 4/5 வந்து எடுத்துக்கோங்க, இன்ட்டு 100%.
ஸோ இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணுங்கள். 400 divided by 5 percentage, ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணுங்கள். 5 1s are 5, 5 8s are 40, அந்த 0 போட்டுக்கோங்க. ஸோ ஆன்சர் வந்து 80%, ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி 1/5 வந்து நம்ம பண்ணணும். Into 100%, 100 divided by 5 percentage. So இப்போ கேன்சல் பண்ணுங்கள். 5 1s are 5, 5 2s are 10. So அந்த 0 போட்டுக்கோங்க, 20%, ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரேஷியோவில் கொடுத்துட்டு பர்சன்டேஜுக்கு கன்வெர்ட் பண்ண சொன்னாங்க அப்படின்னா கொடுத்துருக்க ரேஷியோவை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா 100%ஆல் நம்ம வந்து மல்டிபிள் பண்ணணும், ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட்டு வந்து increase or decrease as percentage. இது என்ன அப்படின்னா நம்ம ஷாப்ஸ்லலாம் வந்து ஆடி தள்ளுபடி எல்லாம் கொடுப்பாங்க, ஓகேங்களா? Decreased from 90 rupees to 50 rupees அப்படின்னு கொடுப்பாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. இன்க்ரீஸ் ஆர் டிக்ரீஸ் ஆஸ் பர்சன்டேஜுக்கு வந்து ஒரு ஃபார்முலா இருக்குது. என்னன்னா percentage of decrease equal to amount of change divided by original amount into 100. Increase decrease இது ரெண்டுக்கும் வந்து இந்த ஒரே ஒரு ஃபார்முலா தான், ஓகேங்களா? ஸோ இங்கே மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். இன்க்ரீஸ்னால் வந்து பர்சன்டேஜ் ஆஃப் இன்க்ரீஸ்னு எழுதிக்கணும், டிக்ரீஸ்னால் பர்சன்டேஜ் ஆஃப் டிக்ரீஸ்னு எழுதிக்கணும், ஓகேங்களா? So amount of change divided by original amount into 100, இதுதான் இதோட ஃபார்முலா. ஃபஸ்ட்டு வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து நம்ம எழுதணும். இதோட ஒரிஜினல் ப்ரைஸ் என்ன? 90. ஸோ இந்த 90யை வந்து இங்கே எழுதிக்கணும். அமௌண்ட் ஆஃப் சேஞ்ச் அப்படின்னா 90 minus 50, 90 minus 50, 40 தான் வந்து அமௌண்ட் ஆஃப் சேஞ்ச், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் வந்து பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அமௌண்ட் ஆஃப் சேஞ்ச் வந்து 40 டிவைடட் பை ஒரிஜினல் அமௌண்ட் எவ்வளோ? 90 இன்ட்டு 100, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து இந்த 0 0 கேன்சல் பண்ணுங்கள். 4/9ன்னு இருக்குது. ஸோ இப்போ 400 divided by 9. So இப்போ வந்து இதை டிவைட் பண்ணணும். இங்கே சைடில் வந்து டிவைட் பண்ணலாம். 409. இப்போ ஃபஸ்ட்டு டிஜிட் வந்து வெளில இருக்க நம்பரை விட சின்னதாக இருக்குது. ஸோ ரெண்டு டிஜிட்டாக எடுத்துக்கோங்க. ஸோ 9 இருக்குது. 9 4s are வந்து 36. மேலே வந்து 4 போட்டுக்கோங்க. 40 minus 36 remaining 4. இந்த 0வை டவுன் பண்ணுங்கள். திரும்பவும் வந்து 9 4s are 36. So இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 40 minus 36 remaining வந்து 4, ஓகேங்களா? இது வந்து அப்படியே போயிட்டுருக்கும், பாயிண்ட் வச்சு அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம எப்படி எழுதணும் அப்படின்னா 44 4 44 4/9% வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? பர்சன்டேஜ் வந்து டிக்ரீஸ் ஆயிருக்கு. இந்த மாதிரி கொடுப்பாங்க sums, increase or decrease as percentage எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. நம்ம வந்து இந்த ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணிவிட்டு நம்ம வந்து சம் வந்து சால்வ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து இன்க்ரீஸ் ஆகுறது அதை பற்றி வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? எப்படின்றத பார்க்கலாம். சிட்டியில் வந்து லிட்ரேச்சர் பர்சன் வந்து 5 லேக்ஸ்லேருந்து 8 லேக்ஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகுறாங்க 5 இயர்ஸில். ஓகேங்களா? ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரிஜினல் ப்ரைஸ் வந்து எழுதணும். ஒரிஜினல் எது இதில்? 5 லேக். ஸோ 5 எழுதிக்கோங்க. அமௌண்ட் ஆஃப் சேஞ்ச் அப்போ என்ன பண்ணணும்? 8லேருந்து 5ஐ மைனஸ் பண்ணணும். 8 - 5 3. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து நம்ம ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். ஸோ ஃபார்முலா என்ன formula? Amount of change. Amount of change வந்து 3 by original amount. Original amount என்ன? 5 இன்டூ 100. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து கேன்சல் பண்ணுங்கள். 5 1s are 5, 5 2s are 10. இந்த 0 போட்டுக்கோங்க. ஸோ இப்போ இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுங்கள். 3 2s are 6, 0. So 60% வந்து இன்க்ரீஸ் வந்து ஆயிருக்காங்க. ஓகேங்களா? Percentage of increase 60%. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து ப்ராஃபிட் ஆர் லாஸ் வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? Profit or loss as a percentage. இப்போ இதுக்கும் வந்து ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலானா profit percent equal to profit divided by cost price into 100. ஓகேங்களா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், ஒரு சேர் வந்து 325 ருபீஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதை வந்து 350 ருபீஸ்க்கு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க. ஓகேங்களா? பர்ச்சேஸ் பண்ணுறது வந்து 325, சேல் பண்ணுறது வந்து 350. இப்போ இதோட ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணணும்? அந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம சம் வந்து சால்வ் பண்ணணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ப்ராஃபிட் வந்து என்னன்னு கண்டுபிடிக்கணும். எப்படி ப்ராஃபிட் கண்டுபிடிக்கணும்? அதாவது 350ல இருந்து இந்த 325ஐ வந்து லெஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ 350 - 325 ரிமைனிங் வந்து 25 வந்து நமக்கு ப்ராஃபிட் வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? அதாவது விற்ற விலையிலிருந்து வாங்கின விலையை வந்து நம்ம மைனஸ் பண்ணணும். ஓகேங்களா? ப்ராஃபிட் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா விற்ற விலையிலிருந்து சேல் பண்ண ரேட்லேருந்து நம்ம வாங்கின ரேட்டை, பர்ச்சேஸ் பண்ண ரேட்டை வந்து மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணி வர ஆன்சர் தான் வந்து ப்ராஃபிட். ஓகேங்களா? ஸோ 25 வந்து ப்ராஃபிட், 25 ருபீஸ் வந்து ப்ராஃபிட்.
Divided by cost price. Cost price எவ்வளோ? நம்ம எவ்வளோக்கு வாங்கியிருக்கோம்? 325 into 100. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து கேன்சல் பண்ணுங்கள். 1s are 25, 25 13s are 325. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து 100 divided by 13. So இப்போ வந்து நம்ம இதை சைடில் டிவைட் பண்ணலாம். 100 13, 13 sevens are 91 வந்து வரும். ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 10 minus 1 9, 9 minus 9 0. So 9. So இது வந்து பாயிண்ட் வச்சு அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ இதோடு நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். 7 9 by 13%. ஓகேங்களா? ப்ராஃபிட் பர்சன்டேஜ் வந்து 7 9 by 13%. Next வந்து லாஸ் பர்சன்டேஜ் எப்படி வந்து கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்குமே ஃபார்முலா இருக்குது. So loss percent equal to loss divided by cost price into 100. ஓகேங்களா? ஒரு ஷர்ட் வந்து 110 ருபீஸ்க்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம். அதை வந்து சோல் பண்ணது வந்து 90 ருபீஸ்க்கு வந்து சோல் பண்ணியிருக்கோம். ஸோ இதோட லாஸ் பர்சன்டேஜ் வந்து கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா லாஸ் வந்து கண்டுபிடிக்கணும். லாஸ் எப்படி கண்டுபிடிக்கணும்னா, அதாவது காஸ்ட் ப்ரைஸ்லேருந்து சோல் ப்ரைஸை வந்து லெஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ லெஸ் பண்ணுங்கள். 110 minus 90. ஓகேங்களா? ஸோ இதை மைனஸ் பண்ணால் நமக்கு 20 ருபீஸ் வந்து லாஸ் வந்து வரும். ஸோ இப்போ ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணணும். லாஸ் வந்து 20 ருபீஸ், காஸ்ட் ப்ரைஸ் வந்து 110 into 100. மேலே ஒரு 0 கீழே ஒரு 0 கேன்சல் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து இந்த 2ஓட 100 வந்து மல்டிபிள் பண்ணிக்கோங்க. 2 into 100 200 divided by 11. ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து நம்ம டிவைட் பண்ணணும். 200 divided by 11 இதை வந்து நம்ம டிவைட் பண்ணணும். சைடில் வந்து டிவைட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ரெண்டு டிஜிட் எடுத்துக்கோங்க. 20 ஒன் டைம் வந்து 11 1s are 11 வரும். ஸோ 20 minus 11 remaining வந்து 9. இந்த 0 வந்து டவுன் பண்ணுங்கள். 11 8s are வந்து 88. ஸோ இப்போ மைனஸ் பண்ணுங்கள். 90 minus 88, 10 minus 8 remaining 2. So இது வந்து அப்படியே போயிட்டே இருக்கும், பாயிண்ட் வச்சு அப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ இதோட வந்து ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ ஆன்சர் வந்து நம்ம எடுத்து எழுதணும். 18 2 by 11. ஓகேங்களா? இதுதான் நம்மளோட பர்சன்டேஜ், அதாவது லாஸ் பர்சன்டேஜ் வந்து லாஸ் பர்சன்டேஜ் வந்து 18 2/11. இதுதான் நம்மளோட லாஸ் பர்சன்டேஜ், ஓகேங்களா? Next simple interest. Simple இன்ட்ரெஸ்ட்டுக்கும் வந்து ஃபார்முலா இருக்குது, ஓகேங்களா? Simple interest equal to P into N into R divided by 100. P அப்படின்னா பிரின்சிபல், பிரின்சிபல் அமௌண்ட்டை தான் வந்து பி அப்படின்னு சொல்லுவோம். என்னன்னா டைமு, டைம் டியூரேஷன். நெக்ஸ்ட்டு வந்து ஆறு, ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், ஓகேங்களா? ஸோ இதோட ஃபுல் ஃபார்ம்ஸ் வந்து இது. நெக்ஸ்ட்டு இன்னொரு ஃபார்முலா இருக்குது, amount equal to principal plus interest, ஓகேங்களா? ஸோ இந்த ஃபார்முலா வச்சு தான் நம்ம வந்து சம் வந்து செய்யணும், ஓகேங்களா? நான் சொல்லிக் கொடுக்குற விதம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் ஏதாவது இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.